ஒரு புதிய முயற்சி, எட்டு தலைப்புகள் கொடுத்து அதில் பேச சொல்கிறோம். இதில் என்ன சவால்னா ஐந்து நிமிடம் பேசணும். என்னென்ன தலைப்புகள் கொடுத்தோம் அப்படின்னா, வாழ்வின் வசந்தங்கள், வார்த்தைகள் இனியவை, போராட்டம் போராட்டமில்லை, விண்ணை பாருங்கள், சிந்திப்போம் சந்திப்போம், வணக்கம் என் முத்திரை, நினைவுகளை கடந்து, இன்றைய மாற்றங்கள், இப்படி தலைப்புகள் கொடுத்து இந்த தலைப்பில் ஐந்து நிமிடம் பேச சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு பேர் பேசியிருக்காங்க. அதாவது எல்லா தலைப்புலையும் இல்லை, ஒவ்வொரு தலைப்பை செலக்ட் பண்ணி அதில் இருபத்தி ஒரு பேர் பேசியிருக்காங்க. ஒரு தலைப்பை எடுத்துட்டால் அந்த தலைப்பை ஒவ்வொருத்தரும் எந்தெந்த கோணத்தில் பார்க்குறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வருது. ஒவ்வொருத்தர் பேசும்போது அவரவர்களுடைய பார்வை மாறுபடுது, அந்த அனுபவங்கள் மாறுபடுது, அவங்க பகிர்ந்துக்கூடிய செய்திகளும் மாறுது. அப்போது அந்த மாற்றம் என்பது ஒரு அனுபவத்திலிருந்து வருது. அந்த அனுபவம் வந்து மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு பாடமாகவும் அமையும். போராட்டம் போராட்டம் இல்லை அப்படின்ற தலைப்பில் ஒரு நாலு பேர் பேசியிருக்காங்க, பார்க்கலாம்.
ஆ, ராம சார் நீங்க பேசுறீங்களா?
சரி, இப்ப நான் பேசுறேன். நான் வந்து இன்னைக்கு வடிவேலு பார்த்திபன் கிட்ட சொன்ன மாதிரி நான் இன்னைக்கு மௌன விரதம், சரியா? அதனால நான் வீடியோவை போட்டு விட்டுறேன், நீங்க பாருங்க. ஷேர் ஸ்கிரீன்ல இருந்து போகணும் இல்லையா? தலைப்பு வந்து போராட்டம் போராட்டம் அல்ல அப்படிங்கிறது தலைப்பு. என்ன அது மட்டும் இந்த மௌன விரதத்தை உடைச்சிட்டு பேசிட்டேன், இனிமே பாருங்க.
No. Look at the one that made it watching all the other ones. Oh, <laughs> so
Can you help them?
oh. <laughs> Like they're giving up. <laughs> That mom better come down the stairs.
Oh, they'll figure it out.
Look, oh.
Yeah, it's so cute. Then they're gonna get scared. I feel like being far away is better. I get a view of all of them. They're doing it. Look at them. Some of them. She's just gonna leave them. <laughs> Oh, the last, there we go. Last one. Oh, who knows? How cute is that? Yeah.
அடுத்தது காட்டுறேன். இருக்கு, இன்னொரு ப- படம் இருக்கு.
இல்லையே.
இன்னொன்னு இருக்குது. ஆ, வரேன் வரேன் வரேன். இது இதுல வரணும். இதை பெருசாக்கி ஷேர் போட்டு ம்.
Launch. A controlled drop. This is as good a descent as it's possible to make.
Its parents are there to meet it. All in one piece. One gosling at least hasn't made it. And this chick appears to be in a bad way. At last it responds to its mother's calls. The resilience of a barnacle goose chick is extraordinary. But there are still chicks unaccounted for, somewhere amongst the rubble. The parents can't risk searching because they need to lead their two survivors away quickly before predators arrive. A third one has made it. But it needs to catch up. Three out of five chicks have made it. Without such a dramatic start in life, it's unlikely any of them would have even got this far.
போராட்டம் என்பது போராட்டம் அல்ல, அதுதான் வாழ்க்கை. நிறைவு செய்கிறேன்.
அருமை. அதாவது நீங்க பேசாத வீடியோ போட்டிருக்கீங்கன்னா மிகப்பெரிய விஷயம். அது வந்து நல்ல வீடியோ. இந்த ரெண்டு வீடியோவும் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா மிகச்சிறந்த ஒரு உதாரணம், மிகச்சிறந்த உதாரணம். ஒரு கை தட்டலாம் ராமு சார். வீடியோ போட்டு.
Correct. Thank you.
நன்றி சார். நன்றி. குஷீத் பேகம் மேடம் இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ, கேக்குதா?
ஆ கேக்குது.
ஆ ஓகே. ஆ என்னோட தலைப்பு வந்து போராட்டம் போராட்டம் இல்லை. இதை நான் என்னோட லைஃப்ல இருந்தே நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நாங்க வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவ் ஃபேமிலியில பிறந்தவங்க. நான் ஒரு எட்டாவதுல படிப்பேன் நிறுத்த சொல்றாங்க. அப்ப எங்க டீச்சர் சொல்றாங்க, நீ வருத்தப்படுவ, வந்து நீ எதுக்கு நீ படிப்பை நிறுத்துற? அப்ப எனக்கு யாருமே எங்க எங்க ஃபேமிலியில அப்படிலாம் படிக்கல, வீட்டுக்குள்ள இருந்து கல்யாணம் பண்ணி இதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப ஒரு சந்தோஷமா டிசியை வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் எனக்கு திருமணம் ஆகுது. அப்ப பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள், இந்த மாதிரி அதை சந்திக்கக்கூடிய ஒரு இது வருது. அப்ப அவ்வளோ ஒரு பிரச்சனைகள். அதுல இந்த என்டர் த டிராகன்ல அந்த ஹீரோ வந்து ஒரு கேணிக்குள்ள அப்படியே உட்காந்துருவான் பாருங்க கையை கட்டி, அத மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்ப என் மனசுல இந்த கல்விதான் நம்மள மாத்தும்னு சொல்லிட்டு நான் விளையாட்டா பிஏ சைக்காலஜி பண்றேன். பிஏ அதுக்கு ஒரு காரணம், எங்க வந்த ஃபேமிலியில நிறைய பேருக்கு சைக்காட்டிக் ப்ராப்ளம் இருந்துச்சு. அதெல்லாம் சரி பண்ணி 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 விளையாட்டா பிஏ சைக்காலஜி நான் முடிக்கிறேன். அப்ப என் எனக்கு இருந்த அந்த குருமார்கள் அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நீ எம்ஏ வந்து நீ ரெகுலர்ல போய் படி. அப்ப நான் போய் ஸ்டெல்லால போய் கதவு தட்டுறேன். ஸ்டெல்லால கதவு தட்டுறப்ப அவங்க என்ன கேக்குறாங்க, நீ இவ்வளவும் தமிழ்ல படிச்சுட்டு நீ எப்படி எம்ஏஏ நீ இங்கிலீஷ்ல பண்ண முடியும்? அப்ப நான் என்ன சொல்றேன், இத மாதிரி நீங்க நீங்க பாருங்க, நீங்க வெற்றி பெற்ற பெண்கள்னு பாத்தீங்கன்னா ஒரு மூணு சதவீதம் நாலு சதவீதம் தான் இருப்பாங்க. ஆனா நாங்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டுல தமிழை தவிர எங்களுக்கு வேற தெரியவே தெரியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில நாங்க வளர்ந்தவங்க. அதனால உங்களுக்கு என்ன, நான் எக்ஸாம் இங்கிலீஷ்ல பண்ணணும், பண்றேன் அப்படின்னு சொல்லி சீட்டை வாங்கிடுறேன். வாங்கிட்டு மொதல் என்ன பண்றேன், ரெண்டு சப்ஜெக்ட் ரிசர்ச்சும் ஹெல்த்தும் எழுதுறேன். அசைன்மெண்ட்னா என்னன்னு தெரியாது ஒண்ணுக்கும். ஆனா நான் என்ன பண்றேன், அப்ப என் பக்கத்துல உள்ள பிள்ளைங்க எழுதுறத பார்த்து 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 புக்ஸ் எடுத்துருவேன். அப்புறம் ஒரு ஒரு எம்எஸ்டபிள்யூ படிச்ச சார்கிட்ட போய் அதை தமிழாக்கி நான் புரிஞ்சுக்கிட்டு அந்த ரெண்டு வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்றேன்.
அத நான் பண்றப்ப அப்ப அந்த வைவா வருது. வைவான்னா எனக்கு என்னன்னு கூட தெரியாது. அப்ப மத்த என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் மயக்கம் போட்டு விழுவுறாங்க. என்னம்மா வைவான்னா அடுத்த காலேஜ்ல இருந்து வந்து கேட்பாங்க. அப்ப நான் முந்தியே என் மைண்ட்ல செட் பண்ணிடுறேன், நான் உள்ள போறேன், அவங்க நல்லா கேக்குறாங்க, நான் பதில் சொல்லிட்டு சிரிச்ச முகத்தோட வர்றேன். அதே மாதிரி நான் உள்ள போறேன், எனக்கு தெரிஞ்ச சப்ஜெக்டா கேக்குறாங்க. அந்த வைவாலேயே நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க். அப்புறம் அதன் பிறகு நான் சென்ட்ரல் போர்டோட கவுன்சிலிங் சென்டர் வச்சு நடத்துறேன். அப்புறம் அந்த டைம்ல முத்தையா ராமநாதனுக்கு நான் ஒரு thanks சொல்லணும். என்னை ஹிப்னாட்டிக்ல அவர் என்ன லைஃப் மெம்பரா சேர்க்கிறாரு. அங்க நான் போறப்ப தைரியமா நான் கேட்பேன், தமிழ்ல கொஞ்சம் சொல்லுங்க எனக்கு இது புரியலம்ப. அழகா தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்படி நான் தாண்டி தாண்டி இன்னைக்கு என் என்ன என்னோட சொந்த ஆபீஸ், அதுல போய் உட்கார்றதுக்கு அப்ப தைரியம் இல்லை. ஆனா இப்ப வந்து எனக்கு மேன் பவர் இருக்கு, டிராவல்ஸ் இருக்கு, மணி எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, டூர் இருக்கு. அந்த ஆபீஸ்ல நான் உக்காந்து நானு இன்னைக்கு ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க போய் இந்த மென்டல் ஹெல்த்தை பத்தின அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்ப எனக்கு எப்பயும் ஒரு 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 சின்ன கதை பிடிக்கும். அதாவது சாமி சிலை இருக்கு, அந்த படிக்கட்டு கேட்டுச்சான், நானும் கல்லு நீயும் கல்லு, அப்போ ஒன்ன மட்டும் கும்பிடுறாங்க என்ன மிதிக்கிறாங்களேன்னுட்டு. அப்ப அந்த சாமி சிலை சொல்லுச்சான், என்னை செதுக்கிறப்ப எனக்கு ரொம்ப வலிச்சிச்சு, ஆனா நான் பொறுத்துக்கிட்டேன், அதனால நான் சாமி ஆயிட்டேன் அப்படின்னு நாங்களாம். அத மாதிரி நமக்கு லைஃப்ல போராட்டம் வந்தோம்னா வந்ததுன்னா அதை நம்ம நன்மைக்கே இறைவன் நமக்கு கொடுத்துருக்கான்னு நம்ம நினைச்சோம்னா அது நிச்சயம் போராட்டம் இல்லைன்னு சொல்லி நான் என்னோட உரைய முடிச்சுக்கிறேன். உங்க Stephen சார், உங்களுக்கும் நீங்க எனக்கு இது பண்ணதுக்கு உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும் உங்க ப்ரோக்ராமு. நான் நான் விரும்பி பார்ப்பேன். நான் கனடால இருக்கிறப்பையும் பார்ப்பேன், எங்கேயும் பார்ப்பேன். இந்த இங்கிலீஷுங்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு போராட்டமா இருந்தது. ஆனா கனடால போறப்ப அந்த மக்கள் தமிழ்ல பேசுங்க, நீங்க பேசுங்க பேசுங்கன்னு என்ன எங்க போனாலும் பேச வைப்பாங்க. நன்றி சார்.
மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. அருமை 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 அருமை. வாழ்த்து. காயத்ரி வாங்க.
ஆ வணக்கம் சார். ஒரு நிமிஷம் சார். வணக்கம். ஆ, சார் ராதாகிருஷ்ணன் சாருக்கு முதல்ல பெரிய நன்றி. ஆஹ் ஒரு நாட்டுடைமை சார்ந்த நினைவலைகளை அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. ஆஹ் அதன் மூலமா அவரோட பற்று தெரியுது. ஆஹ் இன்னைக்கு நான் வந்து போராட்டம் போராட்டம் இல்லை தான் நான் பேச போறேன்.
ஆஹ் எனக்கு டக்குன்னு என்ன வருதுன்னு தெரியல, அதுதான் நான் பேசுறேன். புது இப்பதான் தலைப்பு பார்த்தேன். ஆம், சார், வாழ்க்கையே வந்து போராட்டம் தான். போராட்டம் இல்லைன்னா மகிழ்ச்சியே அஹ், தெரியாது, மகிழ்ச்சி இல்லை. ஏன்னா ஒரு படத்தையே நீங்க எடுத்துக்கிட்டா கூட அந்த படத்துல வந்து ஆஹ் எல்லாமே நல்ல விதமாவே காமிச்சிட்டே இருக்கீங்கன்னா அந்த படத்தை எப்- நீங்க பாப்பீங்களா? பார்க்க மாட்டோம். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிறதே இருக்கிற அதுல எல்- நிறைய விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் வந்து தகர்த்து தகர்த்து ஜெயிச்சுக்கிட்டு வர படத்தை தான் நம்ம வந்து உள்ளுக்குள்ள ஒரு உற்சாகத்தையே உண்டு பண்ணும். ஆஹ் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆறே இருக்கு அப்படின்னா அது தண்ணி வந்து நேரா போய்கிட்டு இருக்கிறத விட அங்கங்க பாறை க இது கடக்கும், அதுல வந்து தண்ணி முட்டி மோதி வளைஞ்சு ஓடுறது இருக்கே, அதை பாக்குறதே ஒரு அழகுதான். இப்போ வாழ்க்கையில நம்ம எதையுமே போராடாம இப்போ ஆஹ் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கத்து கொடுக்கறதா இருக்கட்டும், நம்மள பெருமையா உணர்ற தர தருணங்களே வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதை நம்ம போராடி வந்ததுதான். ஆஹ் இப்ப நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது எல்லாருக்கு எல்லாருமே ஏதோ ஒரு வகையில வந்து ஆஹ் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி வந்திருப்போம். இப்ப அதை அப்படியே திரும்பி பாருங்களேன், உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நம்ம திரும்பி பார்க்கும்போது, அட வெளியில சொல்லிக்கலைனாலும் நம்மளுக்குள்ள இதெல்லாம் பரவாயில்லையே, நம்ம தாண்டி வந்திருக்கோமே, இதெல்லாம் பண்ணி வந்திருக்கோமேன்ற ஒரு உற்சாகம் கொடுக்குதுல, அதுதான் அடுத்தடுத்து ஓடக்கூடிய ஒரு பூஸ்ட் கொடுக்கறதுக்கான பூஸ்ட். ஆஹ் அதுவும் பெண்கள் அப்படின்னா இன்னமுமே வந்து போராட்டம் வந்து இருக்கதான் செய்யுது. ஆனா இப்ப அதே மாதிரி ஈக்குவலா ஆண்களுக்கும் போராட்டம் இருக்கு, அதையும் நம்ம ஒத்துக்கதான் வேணும். அந்த அளவுக்கு இப்போ ஈக்குவலான ஈக்குவல் ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு. ஆஹ் பெண்கள் வந்து ஒரு பெண்ணா நான் வந்து இதை சொல்றேன், இது வந்து பெரும்பாலும் நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு பெண்ணே வெளியில இருக்கக்கூடிய பெண்களை விட, வெளியில இருக்கக்கூடிய பிரச்சனையை விட வீட்டுக்குள்ள உறவுகளுக்குள்ள இந்த பெண்களை சமாளிச்சு வர்றது இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ஒரு பெரிய போராட்டம். இதை நிறைய பேர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நான் வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து எங்க அப்பா வந்து இப்ப சொந்தக்காரங்க வீட்டுக்கு விடுறதா இருக்கட்டும், தெரிஞ்சவங்க வீட்டுல விடுறதா இருக்கட்டும், நான்லாம் இருந்திருக்கேன். அங்க ஒரு பாலிடிக்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, வீட்டுல இருக்க ஆண்கள் வந்து தயவு செஞ்சு எல்லாரையும் நான் சொல்லல, ஆனா நிறைய இடங்கள்ல இது நடக்குது. இப்ப வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. இனிமே இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நீங்க வந்து ஆண்களுக்கு உரிமை வேணும், ஆண்களுக்கான இது வேணுங்கிற போராட்டம் அதிகமா வரப்போகுது. நான் அதை அடிச்சு சொல்லுவேன், இன்னும் ஒரு இருபது வருஷத்துல ஆண்களுக்கான உரிமைகளை பெண்கள்கிட்ட கேட்க வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது. அதை யாருமே இங்க பேசுறது இல்ல. பெண்களை வந்து ஆஹ் பெண்கள் கஷ்டப்படுறாங்கன்னு இன்னும் பேசி பழகி பழகி அதே இதுல இருக்கும். ஆமா நடக்குது, பெண்களுக்கான போ பிரச்சனைகள் நடக்குது. ஆனா ஆண்களுக்கு அதிகமான பிரச்சனைகள். இப்போ பெண்கள் வந்து நாங்க வெளியில சொல்லிடுறோம், அட்லீஸ்ட் ஒரு அம்மா கிட்டயோ யார்கிட்டயோ புலம்ப முடியுது. ஆனா ஆண்களுக்கு அந்த ஆப்ஷனும் இல்லை. ஏன்னா அப்படி பழகல. இதுக்கு மேல மேபி அவங்க பழகலாம், இது வரைக்கும் பழகல. சோ எல்லாருக்குமே ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கு.
ஆஹ் குடும்பத்துல என்ன மாதிரி பெண்கள்லாம் போராட்டம் நடக்கும்னா, ஆண்கள் வந்து இப்போ ஒரு ஒரு உறவு வீட்டுக்கோ இல்ல ஒரு ஃப்ரெண்ட் வீட்டுக்கோ போறோம்னா, ஆஹ் அந்த வீட்டுல ஆண்கள் வந்து ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா இந்த பக்கம் பெண்கள் வந்து நம்ம கிட்ட நேரடியா சொல்லாம அதை இன்டைரக்டா நம்மள நம்மளையே வந்து வாண்டடா ஒரு விஷயத்த செய்ய வச்சு அங்க இருக்கிற வீட்டுல ஆஹ் நம்ம வந்து என்னடா இந்த பிள்ளை இப்படி பண்ணிடுச்சுன்னு நினைக்கிற அளவுக்கு அழுத்தங்கள் ஆஹ் ஒரு ஆபீஸா இருக்கட்டும், ஒரு வீடா இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் நடக்குது. அதை நான் பெரும்பாலும் ஃபேஸ் பண்ணிருக்கேன். சோ இந்த மாதிரி பெண்கள் கிட்ட இருந்தே பெண்களா நான் ஒரு பெண்ணா போராடி தான் வந்துட்டு இருக் வந்துகிட்டு இருக்கேன். அதே மாதிரி வாழ்க்கையில இப்ப வந்து நிறைய பேர் இப்ப என்ன சொல்றாங்க, எங்க அப்பா இப்ப எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டுல நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையனை ரொம்ப பாவமா இருக்கு, அவன் வந்து சீ- சீக்கிரமா அவனை வந்து கவனிச்சு அவனுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் கவுன்சிலிங் கொடுக்க கொடுக்கணுன்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் பையன், அவனுக்குள்ள எவ்வளவு போராட்டம் தெரியுங்களா? அவங்க அப்பா அவனோட தாத்தா வந்து அவங்க அப்பாவை வந்து படிக்க வைக்கலையாம். அதுக்குன்னு இவனை போட்டு அடிக்கிறதும், நான் சம்பாதிக்கிறேன் நீ படிக்க, இவன் நல்லாவே படிக்கிறான், ஆனா என்ன டென்ஷனாலும் இவங்க அப்பா சொத்து சேர்த்து வைக்கலன்னு சொல்லி அவனை போட்டு அடிக்கிறாரு. இந்த மாதிரி எனக்கு எங்க அப்பா சேர்த்து வைக்கல, எனக்கு எங்க அப்பா இதை பண்ணல, எனக்கு எங்க அப்பா இதை பண்ணல, அது இல்ல, நீ வந்து உனக்கு இருக்கிற சூழ்நிலைய வச்சு உனக்கு இருக்கிற பொருளாதாரத்தை வச்சு நீ எந்த அளவுக்கு உன்னால முடியுமோ அதை பண்றது. ஆஹ் அதான் சார், வாழ்க்கைங்கிறதே வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இருந்து போராடி ஜெயிக்கிறது தான் வாழ்க்கை. அப்போ போராட்டம் தான் வாழ்க்கை என்னை பொறுத்த வரைக்கும். அந்த போராட்டம் பாசிட்டிவானது, நெகட்டிவானது இல்ல. நன்றி, thank you sir.
Mind your mind video பார்த்துட்டு வர நீங்கள்லாம் வந்து உங்களுக்கும் இந்த ப இந்த தளத்தில் ப பங்கெடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசை இருந்ததுன்னா நீங்களும் வந்து பேசலாம். உங்களுடைய எண்ணை பதிவிடுங்கள், நாங்கள் அழைக்கிறோம், உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம்.